காலையிலே ஏக சந்தோஷம். செண்பகப்பூ மரத்தில் நிறைய பூ பூத்திருந்தது. ஆனால் அதில் ஒரு 20 பூ தான் தேர்ந்தது. எல்லாத்தையும் மாலையாக கட்டி முருகனுக்கு போகிறதுக்கு குட்டி தங்கத்துட்டு கொடுத்துட்டேன். மீதி பூவை சிவன் மேலே தூவிட்டு வர சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. காலையில் கம்மஞ்சோறு தான் பசங்களுக்கு. இந்த ரோட்டு கடையில் கொடுப்பாங்கல்ல வத்தல், மோர் மிளகாய், ஊறுகாய் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். இந்த வத்தல் வந்து ஜவ்வரிசி வத்தல் போன வாரம் தான் போட்டேன். இதோட வீடியோ ரிலேட்டபிள் வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கோங்க. மதிய லஞ்சுக்கு Vendakkai kulambu. சளி அதிகமாக இருக்கிறனால சரி நான்வெஜ் சாப்பிட முடியாது, மசாலா அரைச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துருக்கேன். இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெந்தயம், நான் வந்து தாளிக்கிற வடவும் போட்டிருக்கேன். வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறமா வணக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்து அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா புளி தண்ணியை கரைச்சிட்டு ஊற்றிட்டிங்கன்னா சூப்பரான Vendakkai kulambu ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி தான் செய்வீங்கன்னா சொல்லுங்கள்.